மேடம்,
வாங்க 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 வாங்க.
யாரும் வந்துட்டு போற மாதிரி இருக்கு. கருப்பு சட்டை பொட்டுலாம் வச்சிருக்காங்களே, தமிழ்நாடா?
இல்ல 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 இல்ல, அப்படிலாம் இல்ல.
இன்னொருத்தர் வந்துட்டு போறாரு, நல்லா வலிச்சு வாரிட்டு.
அதெல்லாம் இல்ல.
எங்க கட்சி மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல, அது காமனான ஆட்கள் தான், உங்க கட்சிலாம் இல்ல.
இல்ல, வரிசையா வந்துட்டு போறாங்க உங்களை பார்க்க. அதான் யாரு என்னன்னு கேட்கலான்னு வந்தேன்.
நீங்க சொல்லுங்க, வந்த விஷயத்த.
அதான் என்னன்னா, எங்க கட்சி உள்ள கோஷ்டி சண்டை எதுவும் இல்லை. நம்ம கட்சி நல்லா போய்கிட்டு இருக்கு.
ஆ ஆ.
அது வந்து எங்களுக்குள்ள ஒற்றுமையா இருக்கும் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லலான்னு வந்தேன்.
ஏங்க, நீங்க ஒற்றுமையா இருந்தா என்ன, இல்லைன்னா என்னங்க? நீங்க வேற கட்சி, நாங்க வேற கட்சிங்க, தெரியுதா?
இல்லை இல்லை இல்லை, இதுல உள்ள கலகத்தை நீங்க தான் உருவாக்குறீங்கன்றது தெரியாம யாரும் இல்லை. அது நான் சொல்றேன், உங்களுக்கு சொல்றேன் நான் சும்மா.
ம்.
அது ஒண்ணுதான். அப்புறம் கடைசியாக அந்த ரைடு ஒன்று நடந்துச்சு நம்ம ஆளுங்க மேல.
ம்.
அது ஏன் என்ன என்ன வேணும்னு கேட்டு வர சொன்னாரு சாமி. அதான்
எல்லாம் எதுக்கு? கூட்டணி தான்.
அவ்வளோதானே. அடுத்த வாரமே நம்ம அனௌன்ஸ் பண்ணிடலாம்.
ஆ,
ஆமாம், ஒன்றுன்னு சொல்லிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம்.
அவ்வளவுதானா?
அவ்வளோதான். நம்ம வைக்கிற அந்த கோரிக்கை, அந்த மலை ஒரு பதவியில் இருக்கக்கூடாது.
ஆ. ம்.
அப்புறம் அந்த பேச்சுவார்த்தையிலே அவர் இருக்கக்கூடாது. அது ஒரு மாதிரி இரிட்டேட்டாக ஹர்ட் ஆகுது அவர் பார்க்கும்போது எங்கள் சாமிக்கு.
ம்.
அதான்
ம். ஓகே, அது பண்ணிடலாம்.
பண்ணிடலாமா?
பிரச்சனை பாத்துக்கலாம்.
அப்புறம் அந்த மக்குவம் அந்த சட்டத்துக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டோம். நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிடக்கூடாதுன்னு அவர் வந்து பேசிட்டு வர சொன்னார். ஐயோ அவன் கஷ்டப்பட போகிறாங்க, மனசு இது வேதனைப்பட போகுது, நம்ம ஏன் பண்ணோன்னு எடுத்து பேசிட்டு வர சொன்னார்.
ம். அந்த அளவுக்குலாம் இல்ல, அந்த அளவுக்கு இல்ல.
நீங்கள் ஹர்ட் ஆகலைல்ல? இல்லை இல்லை. ம்,
தெரியும், எங்களால புரிஞ்சுக்க முடியுது. அப்பதானே உங்களுக்கு ஓட்டு வரும், அப்பதானே நம்புவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அவங்க அதுதானே, எல்லாருமே அங்கே அப்படி தானே பண்ணுறாங்க.
ஆ, பாத்துக்கலாம், போயிட்டு.
பார்த்துக்கலாம். சரி வந்து.